ஃபாத்திஹா என்கிற இந்த கலாச்சாரத்தை நாம் உரசி பார்க்கிறோம். இந்த ஃபாத்திஹா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்ததா? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருக்காவது ஃபாத்திஹா ஓதினார்களா? இறந்தவர்களுக்கு செய்யப்படுகிற இந்த சடங்கு என்று சொல்லப்படுகிற இந்த ஃபாத்திஹாவை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருக்காவது ஓதினார்களா? அல்லது யாருடைய ஃபாத்திஹாவிலாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பங்கு பெற்றார்களா? இந்த ஹதீசுகளை புரட்டி புரட்டி பார்த்தால் நமக்கு கிடைக்கிற பதில் ஒன்றுதான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் எந்த நபி தோழருக்கும் யாருக்கும் ஃபாத்திஹா ஓதப்படவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருக்கும் ஃபாத்திஹா ஓதவில்லை. எந்த ஃபாத்திஹாவிலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலந்து கொள்ளவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் ஃபாத்திஹா என்ற ஒரு கலாச்சாரமே இல்லை. அப்படி ஒரு செயல்பாடே இல்லை. அப்படி ஒரு இபாதத்தை, அப்படி ஒரு அமலை, அப்படி ஒரு வழிபாட்டை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தரவே இல்லை என்கிற ஒரு தெளிவு நமக்கு பிறக்கிறது. ஏன்? ஹதீசுகளை பார்க்கிறோம், எடுத்து ஆய்வு செய்து பார்க்கிறோம், ஆராய்ந்து பார்க்கிறோம். ஒரு இடத்தில் கூட நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்தவர்களுக்கு ஃபாத்திஹா ஓதினார்கள் என்கிற செய்தியை நம்மால் காண முடியவில்லை. இப்ப கூடுதலாக கவனத்தில் கொள்ள வேண்டிய செய்தி என்னவென்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை வழிகாட்டி தந்திருக்கிறார்களோ அதை செய்தால் நமக்கு விடியல் பிறக்கும், அதை செய்தால் நன்மை கிடைக்கும், அதை செய்தால் இந்த உலகத்தில் நாம் வெற்றி பெறுவோம், மறுமையில் வெற்றி பெறுவோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதில் நாம் கூட்டினால் கூட அல்லது சொல்லாததை செய்தால் நமக்கு என்ன ஆபத்து ஏற்படும் என்று சொன்னால், நாம் ஒன்று நினைத்தால் அது ஒன்று நடக்கும். நாம் ஒரு திட்டம் போட்டு வைத்தால் அது விளைவு வேறு மாதிரியாகத்தான் போய் முடியும். நன்மைக்காக செய்கிறோம், நல்லதுக்காக செய்கிறோம், இறந்தவர்களுக்கு நாம் ஆற்ற வேண்டிய கடமைக்காக செய்கிறோம், நம்முடைய முன்னோர் மீது நாம் வைத்த பாசத்திற்காக செய்கிறோம் சொல்லித்தான் பாத்தியாவை முஸ்லிம்கள் ஓதி கொண்டிருக்கிறார்கள். அப்ப இறந்தவர்களுக்கு நன்மை செய்கிறோம், முன்னோர்கள் மீது உள்ள பாசத்தால் ஓதுகிறோம் என்று ஆரம்பித்த இந்த பாத்தியாவினுடைய விளைவை நாம் பார்த்திருக்கிறோம். ஒரு காலத்தில் நாமும் பாத்தியா ஓதி கொண்டிருந்தோம். இங்கே அமர்ந்திருக்கிற நாம் அத்தனை பேருமே பாத்தியாவில் கலந்து கொண்டவர்கள் தான். அங்கு நடந்திருக்கிற நகைச்சுவையான நிகழ்வுகளை நாம் கண்ணுக்கு முன்னால் பார்த்திருக்கிறோம். தரப்படுகிற தொகைக்கு ஏற்ப பாத்தியா ஓதப்படும். என்ன தரப்படுகிற தொகைக்கு ஏற்ப ஓதப்படும் அப்படின்னு சொன்னா, யாசீன் வல் குர்ஆனில் ஹக்கீம் அப்படின்னு ஓதுனாருன்னா இருநூறு ரூபா இருநூத்தி ஐம்பது ரூபா கொடுப்பாங்கன்னு அர்த்தம். நான் சொல்றது ரெண்டாயிரத்தி பத்துகள்ல பத்துல அந்த டைம்ல. இப்போ ஒரு ஏழு எட்டு வருஷம் ஆச்சு. இப்போ எவ்வளவு கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரியல. ரெண்டாயிரத்தி பத்துல இருநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. யாசின் வல் வயலை துர்ஜாவுன் அப்படின்னாருன்னா ஐம்பது ரூபா தான் கொடுப்பாங்கன்னு அர்த்தம். அதாவது இவர் யாசின் தான் ஓதுனாரா வேற என்னமாவது ஓதுனாரா அப்படின்னு தெரியாத அளவுக்கு வேகமா ஓதுனாரு அப்படின்னு சொன்னா இது வந்து ஐம்பது ரூபாய்க்கு பாத்தியா ஓதிருக்காருன்னு. அப்ப கொடுக்கப்படுகிற தொகைக்கு ஏற்ப பாத்தியா ஓதப்பட்டு அதிலும் இல்லாத பல விதத்துக்கள் இணைக்கப்பட்டு பேரிச்சம்பழத்தை கொண்டு முன்னாடி வைங்க, எலுமிச்சம்பழத்தை வைங்க, குங்குமத்தை வைங்க, ஆஹ் தாயத்தை எடுத்து வந்து முன்னாடி வைங்க, இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான கலாச்சாரம்.
சில ஊர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஃபாத்தியா ஓதும் போது இந்து மதத்துல சில நம்பிக்கைகள் இருக்கிறது, அது அவர்களுடைய நம்பிக்கை, நாம் அதை எதுவுமே சொல்ல முடியாது. ஆனால் முஸ்லிம்களிடத்தில் என்ன ஆச்சரியமான செய்தி இருக்கிறது என்றால், இறந்தவர்களுக்கு எதுவெல்லாம் பிடிக்குமோ அதையெல்லாம் வாங்கி வைக்கணும் அப்படின்னு யாரோ சொல்லி இருக்கிறாங்க. ஒரு வீட்டுக்கு பாத்தியா ஓத கூப்பிட்டு போயிட்டானு. சரின்னு போய் உட்காந்துருக்கிறேன். உட்காந்துருக்கும் போது பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து பேரிச்சம்பளம் இருக்கு, அப்புறம் சாப்பாடு வச்சிருக்கிறாங்க, என்னென்னமோ மல்லிதாம்பாங்க, எதோ வச்சிருக்கிறாங்க. ஒரு தாம்பூலத்தை மட்டும் கவர் பண்ணி வச்சிருக்கிறாங்க, துணி போட்டு வச்சிருக்கிறாங்க. எனக்கு ஒரே யோசனை, என்னடா சம்பந்தம் இல்லாம ஏதோ ஒரு தட்டு வச்சிருக்கானுங்க, தட்டுல வந்து கவர் பண்ணி துணி போட்டு வச்சிருக்கானுங்களே, என்னன்னு தெரியணுமே. கண்ணுக்கு முன்னாடி வச்சு அதை கவர் பண்ணி வச்சா என்னன்னு ஆராய்ச்சி பண்ற மனசு வரத்தானே செய்யும். நான் என்ன என்னன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறேன். என்னன்னு ஓப்பன் பண்ணி பாத்திரலாமா, எதுக்கு கவர் பண்ணி வைக்கிறாங்க, ஒண்ணுமே புரியலையே. சரி பாத்தியா ஓத சொன்னாங்கன்னு ஓதி முடிச்சாச்சு. ஓதி முடிச்சதுக்கு அப்புறம் அப்படியே மெதுவா அந்த துணியை திறந்து பாக்குறேன். உள்ளுக்குள்ள பூரா பீடி கட்டு சுரு சுருட்டு கட்டாய் இருக்கு. பீடி கட்டு சுருட்டு கட்டு. என்னடா பீடியும் சுருட்டு உள்ள வச்சிருக்கானுங்களேன்னு கேட்டா, மூத்தா பொண்ணுக்கு அது ரொம்ப பிடிக்கும், அவர் இந்த சிகரெட் தான் இந்த பிராண்டு தான் வாங்கி விரும்பி விரும்பி குடிச்சிட்டு இருந்தாரு, இதை குடிச்சு குடிச்சு தான் சீக்கிரமா போய் சேர்ந்தாரு, அதனால அவருக்கு ரொம்ப பிடிக்கும்னு அவருக்கு பாத்தியா ஓதும் போது அந்த பீடி வச்சு பாத்தியா ஓதுனா தான் அவருடைய ஆத்மா சாந்தி அடையும், இந்த சுருட்டு வச்சு பாத்தியா ஓதுனா தான் அவர் ஆத்மா சாந்தி அடையும் அப்படின்னு சொன்னாங்க பாருங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தராத ஒன்றை நாம உருவாக்கினால் அது இப்படித்தான் போய் முடியும். கிடைக்கிற காசுக்கு தகுந்தவாறு பாத்தியா ஓதப்படுகிறது, புது புது மூட நம்பிக்கைகள் உள்ளே புகுந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கான காரணம் இதுதான். பாத்தியா என்பது இறந்தவர்களுக்காக ஓதப்படுகிற இந்த ஹத்தம் பாத்தியாக்கள் இஸ்லாத்தில் இல்லை, இதற்கும் இஸ்லாத்திற்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இது இல்லை. எனவே இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்ன அந்த அளவுகோலின் அடிப்படையில் அல்லாஹ்வின் தூதர் காலத்தில் இருக்கிறதா என்று நாம் உரசி பார்க்கிற போது நமக்கு கிடைக்கிற பதில் அது அல்லாஹ்வின் தூதர் காலத்தில் இல்லை, எனவே அது நபி வழி அல்ல என்கிற முடிவுக்கு தான் நாம் வருகிறோம். இதுல அந்த பாத்தியா கொஞ்சம் கொஞ்சமா பக்தி முத்தி போய் என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, சமீபத்துல எஸ்பிபிக்கு பாத்தியா ஓதுனானுங்க, கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, பேஸ்புக்ல ரொம்ப ஃபேமஸா போயிட்டு இருந்துச்சு. அவருக்கு பாத்தியா ஓதி இவருக்கு பாத்தியா ஓதி ஒரு ஆள் சமீபத்துல என்ன பண்ணிட்டான்னு கேட்டீங்கன்னா எஸ்பிபிக்கு பாத்தியா ஓதிட்டான். இதெல்லாம் பரவாயில்ல, போன வாரம் வந்து பேஸ்புக்ல ஒரு வீடியோ ஒன்று வந்திருக்கு, மோடிக்கு மேல யாருக்கோ கோபம் போல தெரியுது, அவன் உட்காந்து மோடிக்கு போது பாத்தியா ஓதிட்டான். உலகத்திலே உசுரோட இருக்கும்போது பாத்தியா ஓதுனது மோடிக்கு மட்டும்தான் நினைக்கிறேன், அவ்வளவு பாசக்கார பயில் ஆயிட்டானுங்க. அப்ப கவனிக்க வேண்டிய செய்தி என்னன்னா, இல்லாத ஒண்ணு உருவாக்கினா அது தப்பான பாதையில தான் போகுங்கிறத நம்ம தெளிவுபடுத்திக்கணும்.